ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊரில் எல்லாருக்கும் ஒரே பழக்கம். தினமும் மாலை பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஒரு சின்ன டீ கடை. அந்த கடைக்கு ஒரு விதி இருந்தது. காசு இல்லாமல் டீ குடிக்கலாம், ஆனால் ஒரு சீட்டு எழுதணும். அந்த கடை ஓனர் சுப்பிரமணி. அவருக்கு வயசு அறுபது மேலே இருக்கும். அமைதியான முகம், கண் எப்பவும் யாரையோ தேடுற மாதிரி இருப்பார். யாராவது கேட்டால் பேசுனா நல்லா சிரித்து பேசுவார். டீ குடித்தா போதும், சீட்டு எழுதினா இன்னும் நல்லது. சீட்டில் என்ன எழுதணும்? நான் யாருக்கு நன்றி சொல்லணும்? நான் யாரை மன்னிக்கணும்? நான் யாருக்காவது வலி கொடுத்தேனா? எது வேணாலும் எழுதிட்டு அந்த பழைய பெட்டிக்குள்ளே போடணும். மக்கள் எழுதுனாங்க. அப்பாவை புரிஞ்சுக்கல, அம்மாவோட கடைசியாக பேசலை, ஒரு நண்பனை விட்டு போனேன். சுப்பிரமணி ஒன்றும் படிக்க மாட்டார். அவர் சொல்வது ஒன்றே, எழுதுனாலே போதும், மனசு லேசாக ஆகும். அதுதான் அவரோட எண்ணம். ஒரு நாள் ஒரு இளைஞன் வந்தான். பெயர் கார்த்திக். அவன் கண்ணில் கோபம், உள்ளுக்குள்ளே அவ்வளோ வலி. டீ குடித்தான். சீட்டு எழுத மறுத்தான். எனக்கு யாரும் இல்லை, எனக்கு நன்றி சொல்ல யாரும் இல்லை, மன்னிக்க யாரும் இல்லை. சுப்பிரமணி சத்தம் இல்லாமல் ஒரு சீட்டு தந்தார். எழுதி பாரு. கார்த்திக் எழுதுனான். நான் என்னையே மன்னிக்க முடியல. அந்த சீட்டு பெட்டிக்குள்ளே போச்சு. அடுத்த நாள் கார்த்திக் மறுபடியும் வந்தான். மூன்றாம் நாள், நான்காம் நாள் டீ கடை அவனுக்கு ஒரு பழக்கமாயிடுச்சு. ஒரு நாள் கார்த்திக் கேட்டான், இந்த சீட்டுக்களை என்ன பண்ணுவீங்க? சுப்பிரமணி முதல் தடவையாக அவன் கண்களை பார்த்தார். ஒரு நாளைக்கு தான் அவ தேவை. அந்த இரவு சுப்பிரமணி மரணமடைந்தார். அடுத்த நாள் ஊரில் சத்தம். டீ கடை மூடப்பட்டு இருக்கு. கார்த்திக் உள்ளே போனான். கடைசியில் ஒரு கடிதம் இருக்குது. கார்த்திக் என்ற பெயரில் இருக்குது. கடிதத்தை படிக்கிறான். இந்த சீட்டுக்கள் உங்களது இல்லை, அவை என் மகனோட. அவன் ஒரு நாள் என்னை விட்டு போனான் பேசாமல். இந்த கடை அவனை திரும்ப கொண்டு வர நான் வைத்த நம்பிக்கை. அவன் வரலை, ஆனால் அவன் மாதிரி நிறைய பேரை நான் பார்த்துட்டேன். கார்த்திக், நீ என்னோட கடைசி சீட்டு. கார்த்திக் அழுதான். அந்த பெட்டியை திறந்தான். எல்லா சீட்டுக்களும் ஒரே எழுத்து, அப்பா என்ன மன்னிச்சிடுங்க. அந்த நாளில் இருந்து டீ கடை மூடலை. கார்த்திக் அதை திறந்தான். அதே விதி, காசு இல்லாமல் டீ குடிக்கலாம், ஆனால் ஒரு சீட்டு எழுதணும். இது இப்படியே மாறி மாறி அந்த கடையில் பண்ணிகிட்டு இருந்து நடத்திட்டு வந்துட்டு இருந்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லலாம்.